25 வருஷம் பழைய பாத்திரமாக இருந்தால் கூட அதை நம்ம வீட்டில் யூஸ் பண்ணாத தூக்கி போடக்கூடிய பொருள்னால சும்மா பளபளன்னு ஆக்கலாங்க. அது என்ன பொருள்னு வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பலவிதமான வீட்டு குறிப்புகளும் சொல்ல போகிறோம். அது எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஃபுல்லாக பாருங்கங்க. Hello friends, welcome back to Nalini Manick Cooking. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா, நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Nalini Manick Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னா, இந்த மாதிரி சார்ஜர் நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கும். எல்லாருமே மொபைல் ஃபோன் இப்போ இருக்கிற காலத்தில் வச்சுருக்கோம். சில நேரம் பார்த்திங்கன்னா சில இடங்கள்ல இந்த மாதிரி சார்ஜரை, அதாவது நம்ம மொபைலில் சார்ஜரில் போட்டுட்டு நம்ம மொபைலில் வைக்கிறதுக்கு இடம் இருக்காது, ஷெல்ஃப் எதுவும் இருக்காது. அந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக அதுக்கு நம்ம ஒரு ஐடியா பண்ண போகிறோங்க. ஒன்றுமே இல்லை, நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய மாஸ்க் தாங்க. இப்போ எல்லாருமே மாஸ்க் ரொம்ப யூஸ் பண்ணுறதை கம்மி பண்ணிட்டோம். இந்த மாஸ்க் ரொம்ப பழைய மாஸ்க்கு. இந்த மாஸ்க்கை நான் யூஸ் பண்ணி மொபைலை சூப்பராக அதில் நான் நிற்க வைக்க போகிறேன். அது எப்படின்னு பாருங்கள். இந்த மாதிரி அந்த மாஸ்க் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த சார்ஜரோட அந்த 3 பின்னில் நான் மாட்டி விட்டுட்டேன். இப்போது நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சார்ஜரை எடுத்துக்கலாங்க. அந்த சார்ஜரை அந்த பின்னில் சொருகி விட்டுருங்கங்க. இப்போ நம்ம சார்ஜரையும் சொருகியாச்சு. இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மொபைல் ஃபோன் எடுத்துக்கலாங்க. மொபைல் ஃபோனை சார்ஜர் பின்னில் சொருகி விட்டுருங்கங்க. சொருகி விட்டுட்டு அந்த மொபைலை இந்த மாதிரி மாஸ்கில் தொங்க விட்டுருங்கங்க. இப்போ சார்ஜ் ஆன் பண்ணியாச்சு. நம்ம குழந்தையெல்லாம் தொட்டிலில் போடுற மாதிரி பாருங்கள். ரொம்ப சூப்பராக மொபைலை நம்ம மாஸ்கில் தொட்டில் மாதிரி தொங்க விட்டுருக்கோம். ரொம்ப சூப்பராக யூஸ் ஆகுங்க. உங்களுக்கு எப்போயாவது தேவைப்படலாம், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம பாத்ரூமில் யூஸ் பண்ணுற தண்ணி பார்த்தீங்கன்னா நைட்டு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்த நாள் தொடும்போது அந்த பாத்ரூம் பக்கெட்டில் ஒரு மாதிரி ஒட்டிக்கிட்டே இருக்கும், ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஒட்டும். அந்த மாதிரி ஒட்டாமல் இருக்கிறதுக்கு தான் இப்போ நான் இந்த பவுலில் தண்ணி வச்சு காமிச்சிருக்கேங்க. இதை நீங்கள் அப்படியே பாத்ரூமில் யூஸ் பண்ணுற தண்ணியில் நீங்கள் செஞ்சு பாருங்கங்க. ரொம்ப சிம்பிளுங்க. இந்த மாதிரி தண்ணியில் அந்த மாதிரி எதுவும் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு, அதாவது ஒன்று வளவளன்னு ஏதோ ஒட்டும், நம்ம ஒரு நாள் தண்ணி ஊற்றி வச்சுருந்தோன்னா அந்த மாதிரி ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக நம்ம முகத்துக்கு பூசக்கூடிய டால்கம் பவுடர் தாங்க இருக்குது, எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி தூவி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கண்டிப்பாக பாத்ரூமில், அதாவது வேஸ்ட்டாக இந்த மாதிரி வளவளன்னு ஒட்டுற தண்ணியில் தான் நம்ம யூஸ் பண்ணணும். நம்ம குடிக்கிற தண்ணியில் கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாதுங்க. நான் பாத்ரூம் யூஸ் பண்ணுற தண்ணியில் தான் சொல்லியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் யாராவது வந்தாங்கன்னா இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸ் கொண்டு வருவாங்க. நம்மளும் யார் வீட்டுக்காவது போகும்போது இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸ் கொடுப்போம். இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸை நம்ம இந்த மழை டைமில் நம்ம வீட்டில் கிச்சன்லேயோ டைனிங் டேபிளில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக எறும்பு வந்துடும். அதில் கொஞ்சம் அந்த கேப் இருக்கிறதுனால டக்குன்னு எறும்பு என்ன பண்ணும், அந்த ஸ்வீட்டில் போய் உக்காந்துக்கும். அப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு நல்லா இருக்காது. அந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸில் எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கற்பூரம் போட்டிருக்கேன். கற்பூரம் நல்லா கரையட்டும். நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள்.
இப்போ ஒரு காட்டன் எடுத்துக்கோங்க. காட்டனில் நல்லா அந்த கற்பூர தண்ணியை டிப் பண்ணிக்கோங்க. டிப் பண்ணிவிட்டு காட்டனில் தண்ணி இல்லாதவாறு நல்லா பிழிஞ்சி எடுத்துக்கோங்க. நம்ம தண்ணி எதுவும் நம்ம ஸ்வீட் பாக்ஸ்குள்ளே போயிடக்கூடாது. இப்போ நீங்கள் அந்த ஸ்வீட் பாக்ஸோட அந்த அட்டையில் எல்லா பக்கமும் இந்த பஞ்சு வச்சு நல்லா தொடச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி துடைக்கிறதுனால இந்த கற்பூர ஸ்மெல்லுக்கு பார்த்தீங்கன்னா எறும்பு கிட்டக்க வரவே வராதுங்க. எறும்பாக இருக்கட்டும் கரப்பாம்பூச்சி கூட கிட்டக்க வரவே வராது. இப்போ நீங்கள் இந்த பாக்ஸை எங்கேனாலும் வைக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அடுத்த டிப்பும் நம்ம யூஸ் பண்ண அந்த கற்பூர தண்ணியை வேஸ்ட் பண்ண தேவையில்லைங்க. இந்த தண்ணியை ரொம்ப சூப்பராக யூஸ் பண்ணலாங்க. இந்த தண்ணியை நம்ம கிச்சனில் ஒரு ஓரமாக வச்சிடலாம். இந்த தண்ணியோட ஸ்மெல்லுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குட்டி குட்டி கொசுங்க இருக்கும் பாருங்கள். ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். இந்த சாப்பாட்டில் வாழைப்பழத்துலலாம் வந்து உட்காரும். அந்த மாதிரி கொசு பார்த்திங்கன்னா இந்த மழை டைமில் நிறையா இருக்கும். நம்மளோட சாப்பாடு குழம்பு கரண்டி அந்த மாதிரி இடத்துலலாம் டக்குன்னு வந்து உட்காரும். அந்த மாதிரி உட்காராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் டைனிங் டேபிள்லையோ இல்லை அடுப்பு சமையல் மேடையிலையோ இந்த கிண்ணத்தை வச்சிட்டிங்கன்னா இந்த கற்பூர வாடைக்கு அந்த மாதிரி குட்டி குட்டி கொசு வரவே வராதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு வேஸ்ட்டான மாஸ்க் தாங்க எடுத்திருக்கேன். இந்த மாஸ்க் பார்த்திங்கன்னா கொஞ்சம் யூஸ் பண்ண ரொம்ப பழைய மாஸ்க்கு. இதை தான் நம்ம இப்போ இதோட இந்த ரோப்பை நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த ரோப் எதுக்கு நான் கட் பண்ணுறேன்னா, இந்த ரோப்பை நம்ம பலவிதமாக யூஸ் பண்ணலாம். ஏன்னா நம்ம இப்போ எல்லாருமே பேக்கில் கண்டிப்பாக மாஸ்க் வச்சுருப்போம். சில நேரம் பார்த்திங்கன்னா நம்ம ட்ராவல் சமயத்தில் ரப்பர் பேண்ட் எதுவும் எடுத்துகிட்டு போகலன்னா இந்த மாஸ்கோட இந்த ரோப்பை நம்ம கட் பண்ணிவிட்டு சூப்பராக ரப்பர் பேண்ட் மாதிரி யூஸ் பண்ணலாங்க. அது ஒரு ஐடியா. இன்னொரு டிப் என்னென்னா, இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் நம்ம மளிகை கடையிலேருந்து வாங்கிட்டு வர பொருள் பார்த்திங்கன்னா நம்ம கொட்டி வச்சுட்டு மிச்சம் இருக்கிற பொருள் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ரப்பர் பேண்ட் இல்லாதப்ப நம்ம சுற்றி வைப்போம். அந்த மாதிரி சுற்றி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி இதை ரப்பர் பேண்ட் மாதிரியும் நம்ம யூஸ் பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு. இப்போ நம்ம மாஸ்க்கு வேஸ்ட்டு நம்ம தூக்கி போடவே தேவையில்லைங்க. மாஸ்க்கை இந்த மாதிரி சூப்பராக நம்ம யூஸ் பண்ணலாம். ஏன்னா நம்ம பேக்கில் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் நிறையா மாஸ்க் வச்சுருப்போம். அந்த மாஸ்க்கை நம்ம இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான யூஸ்ஃபுல்லான முறையில் சூப்பராக மாற்றிக்கலாம். என்னங்க சூப்பரான ஐடியாவில். கண்டிப்பாக நீங்களும் வேஸ்ட்டான மாஸ்க் வச்சுருந்தீங்கன்னா, ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கிற மாஸ்க்காக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி டப்பா நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கும். இது கிட்டத்தட்ட 20-25 வருஷம் டப்பாங்க. இந்த மாதிரி டப்பாவை நம்ம இப்போ தீபாவளி சமயம் இல்லை பண்டிகை ஏதாவது பொங்கல் அந்த மாதிரி சமயத்தில் கழுவி கழுவி நம்ம எடுத்து வைப்போம். நம்ம என்ன தான் நல்லா கழுவி எடுத்து வச்சாலும் அது பார்த்திங்கன்னா டல்லாக இருக்கும். புதுசில் வாங்கின மாதிரி இருக்கவே இருக்காது. இந்த மாதிரி டப்பாவை நல்லா புதுசு மாதிரி நம்ம புதுசில் வாங்கின மாதிரி கண்ணாடி மாதிரி பளபளன்னு ஆக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ண கம்ப்யூட்டர் சாம்பிராணியோட சாம்பல் தாங்க நான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக இந்த சாம்பலில் நம்ம யூஸ் பண்ணி நம்ம எவ்வளோ சூப்பராக இந்த டப்பாவை பளபளன்னு ஆக்க போகிறோன்னு பாருங்கங்க. உங்கள் வீட்டில் எவ்வளோ வருஷம் பழைய டப்பாவாக இருந்தாலும் ஸ்டீல் டப்பாவாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சாம்பல் இருந்தால் எடுத்துக்கோங்கங்க. ஒரு டிஷ்யூ ஒன்று வச்சு நல்லா அந்த சாம்பலை நல்லா தேய்ச்சி விட்டுருங்கங்க.
இதுக்குன்னு நீங்கள் அந்த டப்பாவை புதுசாக கழுவணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் ஏற்கனவே கழுவி சுத்தமாக வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் டைரெக்டாக சாம்பல் எடுத்து அப்ளை பண்ணலாம். பாருங்கள், இப்போவே அது அப்படியே கண்ணாடி மாதிரி அப்படியே ஜொலிக்குது. ரொம்ப சூப்பராக க்ளீன் ஆகிடுங்க. கண்டிப்பாக நம்பவே மாட்டீங்க. இனிமேட்டுக்கு நீங்கள் கம்ப்யூட்டர் சாம்பிராணியோட சாம்பல் இருந்துச்சுன்னா தூக்கி போடவே போடாதீங்கங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி பழைய டப்பாக்களாக இருக்கட்டும், பழைய ஸ்டீல் பாத்திரம் எது இருந்தாலும் அது பார்க்குறதுக்கு பழசு மாதிரி டல்லாக இருந்துச்சுன்னா இந்த சாம்பலை நீங்கள் சூப்பராக யூஸ் பண்ணி நல்லா பளபளன்னு புதுசு மாதிரி ஆக்கலாங்க. இப்போ நான் நல்லா தேய்ச்சிட்ருக்கேன். இப்போ தேய்ச்சி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் நம்பவே மாட்டீங்க. புதுசில் வாங்கினா டப்பா மாதிரி நல்லா பளபளன்னு இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கண்டிப்பாக மதியான டைமில் நமக்கு தூக்கம் வர மாதிரி இருக்கிற சமயத்தில் இந்த மாதிரி டப்பாக்களோ இல்லை ஸ்டீல் பாத்திரம் பழசு ஏதாவது இருந்துச்சுன்னா அதை நீங்கள் இப்படி சூப்பராக யூஸ் பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பளபளன்னு இருக்குது. நம்ம புதுசாக கடையிலேருந்து வாங்கின டப்பா மாதிரி நல்லா பளபளன்னு ஆயிடுச்சு. இது எனக்கு ஒரு பாத்திர கடைக்காரங்க சொல்லி கொடுத்த சூப்பரான டிப்புங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டு பாத்திரத்தை இந்த மாதிரி டிப்பில் யூஸ் பண்ணி ஃபாலோ பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இப்போ நான் இன்னொரு குட்டியாக குழம்பு ஊற்றுற டப்பா வச்சுருக்கேன். அதுவும் பார்க்க டல்லாக இருக்குது. அதையும் நான் கொஞ்சமாக சாம்பல் தொட்டு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பளபளன்னு ஆக்கிட்டேன்னு. கண்டிப்பாக இது நிறையா பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நிறையா பேர் பழைய பாத்திரங்களை கொஞ்சம் ஞாபகார்த்தமாக தூக்கி போடாமல் பழசாக இருந்தாலும் நம்ம வச்சுருப்போம். அந்த மாதிரி பாத்திரங்களை இந்த மாதிரி நீங்கள் சாம்பல் யூஸ் பண்ணி சூப்பராக புதுசு மாதிரி ஆக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் போட மறந்துடாதீங்க. இந்த வீடியோவை நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களும் பயன்பெறட்டுங்க. வாங்க இப்போ நம்ம அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இப்போ அடுத்த டிப் என்னென்னா, நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த மாதிரி ஹேண்ட்பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிஸ்ஸர் வச்சுருப்போம். நமக்கு பூ ஏதாவது கட் பண்ணுறதுக்கு இல்லை ஏதாவது எமர்ஜென்சிக்கு இந்த சிஸ்ஸர் தேவைப்படும். இந்த குட்டியான சிஸ்ஸர் பார்த்தீங்கன்னா அதோட கேப்போட தான் வந்துருந்துச்சு. நான் அதை மிஸ் பண்ணிட்டேன். இப்போ எனக்கு இதை தனியாக இதை போடும்போது டக்குன்னு ஹேண்ட்பேக்லேருந்து எடுக்கும்போது கையில் குத்திடுது. அதனால் இதை யூஸ் பண்ண எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தேன். இப்போ இதுக்கு ஒரு ஐடியா பண்ணிட்டேங்க. ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி ஓட்டையான பலூன் ஒன்று கிடச்சிச்சு. அந்த பலூனை நான் இதில் மாட்டி விட்டுட்டேங்க. இப்போ எனக்கு இது சூப்பராக ஒரு மூடி மாதிரி ஆயிடுச்சுங்க. இப்போ நான் இதை என்னோடய ஹேண்ட்பேக்கில் மறுபடியும் நான் யூஸ் பண்ண போகிறேன். கண்டிப்பாக நீங்களும் ஹேண்ட்பேக்கில் இந்த மாதிரி ஷார்ப்பான நைஃபாக இருக்கட்டும், சிசராக இருக்கட்டும் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பலூன் இருந்துச்சுன்னா போட்டு விட்டுருங்க. ரொம்ப சூப்பராக, ரொம்ப சேஃபாக, நமக்கும் அது சேஃபாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் சொன்ன டிப் ஐடியா எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஐடியாவில் உங்களுக்கு எந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் போட மறந்துடாதீங்க. இந்த வீடியோவை நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.